சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, இந்த இந்திய தேசத்தை ஏறத்தாழ எட்நூறு ஆண்டுகள் முகலாயர்கள் ஆட்சி செய்தார்கள் என்பது நாமெல்லாம் பாட புத்தகங்களிலே படித்திருக்கிற செய்தி, அறிந்திருக்கிற செய்தி. குறிப்பாக அதிலே கஜினி முகம்மது என்று ஒருவரை பற்றி பாட புத்தகங்களில் எழுதுகிற பொழுது பதினேழு முறை என்ன செஞ்சார்னு சொன்னா படையெடுத்தார், படையெடுத்து இந்திய பொருட்களை கொள்ளையடித்தார் என்று சொல்லி பாட புத்தகங்களிலே எழுதப்பட்டிருக்கும் என்பதை நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோம், படித்திருக்கிறோம். நாம் அதை என்ன செஞ்ச தேர்வுகளில் கூட கேள்விக்கு பதிலாக நாம் எழுதியிருப்போம் என்பதெல்லாம் நிதர்சனமான செய்தி. அன்பிற்கினியவர்களே, அவர் பதினேழு முறை படையெடுத்தார் என்பது நிதர்சனமானதுதான், அது உண்மைதான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொரு முறையும் அவர் படையெடுக்கிற பொழுது பெரும் செல்வங்களோடு பொருளோடு தன்னுடைய நாட்டிற்கு அவர் திரும்பி சென்றார் என்பதும் நிதர்சனமானது, உண்மையானதுதான். அந்த வரலாற்றிலே எந்த திரிபும் இல்லை, அது எந்த விதமான பொய்யும் இல்லை என்பது நிதர்சனமான உண்மைதான். அன்பிற்கினியவர்களே, ஒரு முறை அந்த பதினேழு முறையிலே ஒரு முறை படையெடுத்து வருகிற பொழுது சோமநாதபுரம் படையெடுப்பு ஒன்று நம்ம எல்லாம் படித்திருப்போம். அந்த சோமநாதபுர படையெடுப்பு அங்கே வருகிற பொழுது குறிப்பிடத்தக்க அந்த அந்த சோமநாதபுர கோயிலிலே இருக்கிற அந்த பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்தார் என்று சொல்லி பாட புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கும். நடந்தது என்ன என்று சொல்லி முஸ்லீம் மன்னராட்சியிலே இந்தியாவின் முன்னேற்றம் என்று சொல்லி ஆசிரியர் தமிழ் மாமணி கரைக்கண்டம் கி நெடுஞ்செழியன் என்பவர் எழுதி வைத்திருக்கிற ஒரு செய்தி. முஸ்லீம் ஆசிரியர் அல்ல, வரலாற்று ஆசிரியர் அல்ல, ஒரு மாற்று கொள்கையுடைய ஒரு வரலாற்று ஆசிரியர் நெடுஞ்செழியன் என்று சொல்லி, கி நெடுஞ்செழியன் என்று சொல்லி ஒருவர் எழுதி எழுதியிருக்கிறார், வரலாற்றை எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், கஜினி முகம்மது படையெடுத்து வந்தார், சோமநாதபுரம் ஆலயத்திற்கும் அங்கே வந்தார். அப்படி வருகிற பொழுது அங்கே அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய பெரு மூத்த குடிமக்கள் எல்லாம், தங்களை உயர் ஜாதியாக கருதி கொண்டு இருக்கக்கூடியவர்களை எல்லாம், நான் யாரை சொல்றேன்னு சொல்லி நீங்களே விளங்கிக்கிங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, எல்லாம் ஒன்றாக கூடி வந்து நீங்கள் கொள்ளையடிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை, அது எங்க இருக்குங்கிறத நாங்களே காட்டுறோம் வாங்கன்னு சொல்லி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த சோமநாதபுரம் ஆலயத்திற்குள்ளே அழைத்து சென்று அந்த ஆபரணங்கள் பொக்கிஷங்கள் இருக்கிற அந்த இடத்தை காட்டினார்கள் என்பதும், அது அவர்கள் அவர்கள் கரங்களாலேயே அள்ளி அந்த கஜினி முகமதுடைய கரத்திலே அவருடைய அவர்களுடைய படைகளிடத்திலே கொடுக்கப்பட்டது என்பதும் வரலாற்றிலே அந்த புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி.
இப்ப நாம இங்க சொல்ற சொல்ல வர்ற செய்தி என்னன்னு சொன்னா, அப்படி கொள்ளையடித்து போன அந்த கஜினி முகம்மது என்ன செஞ்சாருன்னு சொன்னா, குவியல் குவியலாக தங்க ஆபரணங்களையும் பொற்காசுகளையும் வைர வைடூரியங்களையும் எடுத்துக்கிட்டு போன அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, கல்வி நிலையங்களை உருவாக்கினார். இந்த இந்திய தேசத்திலே பல பகுதிகளில் என்ன பண்ணாருன்னு சொன்னா, எடுத்துக்கிட்டு போனதோடு மட்டுமல்லாது இந்த இந்திய பகுதியிலே பல நூறு கல்வி நிலையங்களை உருவாக்கினார், பல நூல் நிலையங்களை உருவாக்கினார். புத்தகம் போன்ற புத்தக நிலையங்களை என்ன செஞ்சார்னு சொன்னா உருவாக்கி வைத்தார் என்பதும், கல்வியாளர்களை ஊக்கப்படுத்தினார் என்பதும், அவர்களுக்கு உதவித்தொகை என்று சொல்லி அவருடைய ஆட்சியிலே இன்னைக்கு கல்வி உதவித்தொகைன்னு சொல்லி ஒண்ணு கொடுக்கப்படுது பாருங்க, ஸ்காலர்ஷிப்னு ஒண்ணு கொடுக்கப்படுது இல்ல, இதை நடைமுறைப்படுத்தியவர் முதன் முதலாக நடைமுறைப்படுத்தியவர் யாருன்னு சொன்னா கஜினி முகமது என்று சொல்லி அந்த தமிழ் மாமணி கரைக்கண்டம் கி நெடுஞ்செழியன் அவர்கள் தங்களது முஸ்லிம் மன்னராட்சியிலே இந்தியா இந்தியாவுடைய முன்னேற்றம் என்ற அந்த புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார் என்பது அன்பிற்கினியவர்களே எழுபதாவது பக்கம் எழுபத்தி ஒன்னாவது பக்கத்திலே இந்த செய்தி பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கும் அன்பிற்கினியவர்களே. ஆக முதன் முதலாக மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையை நடைமுறைப்படுத்தி காட்டி அக்கல்வியை ஊக்கப்படுத்தியவர்கள் இந்த முகலாய மன்னர்களாக இருக்கிறார்கள் என்பதும் அவர்களை இந்த தேசம் போற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சாரார் அவர்களை தூற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, சொல்லப்படுகிறது அந்த ஆசிரியர் இன்னும் அந்த நெடுஞ்செழியன் என்ற ஆசிரியர் அந்த பக்கத்திலே குறிப்பிடுகிறார், ஆசிய கண்டத்திலேயே வேறு எங்குமே இல்லாத அளவிற்கு இந்த தேசத்திலே அப்படி ஒரு கல்வி நிலையங்களை உருவாக்கி வைத்தார். மிகப்பெரிய கல்வி நிலையங்களை ஆசியாவுடைய கண்டை கண்டத்திலே இல்லாத அளவிற்கான கல்வி நிலையங்களை உருவாக்கி தந்தவர் கஜினி முகமதாக இருக்கிறார் என்று சொல்லி அந்த ஆசிரியர் எழுதியிருக்கிற செய்தியை பார்ப்போம் அன்பிற்கினியவர்களே. ஆக இந்த தேசத்திற்கு முஸ்லீம்கள் என்றென்றும் என்றென்றுமே நல்லவர்களாக இருப்பதோடு மட்டுமல்லாது நல்லதை செய்யக்கூடியவர்களாகவும் இந்த இந்த தேசம் உடைய வளர்ச்சியிலே பங்கெடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதற்கு அது ஒரு சாட்சியாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல அந்த புத்தகத்தினுடைய வரலாற்று புத்தகத்தினுடைய பக்கம் எழுபத்தி ரெண்டிலே ஒரு செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த முகமது கஜினி கஜினி முகமது என்று சொல்லப்படக்கூடியவர் பஞ்சாப்பை வெற்றி கொள்ளுகிறார். பஞ்சாப் என்ன செய்யறாருன்னு சொன்னா கஜினி முகமது பஞ்சாபை வெற்றி கொள்ளுகிறார். பஞ்சாபை வெற்றி கொண்ட உடனே என்ன செஞ்சாருன்னு சொன்னா உள்நாட்டு நிர்வாகத்தை நடத்துவதற்கு அங்கேயே ஒருவரை நியமிக்கிறார். நீங்க வாங்க, இந்த உள்நாட்டு நிர்வாகங்களை நீங்க பார்த்துக்குங்க அப்படின்னு என்ன செஞ்சாருன்னு சொன்னா ஒரு ஒரு நபரை அங்கேயே நியமிக்கிறார். அடுத்து ராணுவ கட்டுப்பாட்டுக்காக வேண்டி ராணுவத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய வைப்பதற்காக வேண்டி, அதை சரியான முறையிலே வழிநடத்துவதற்காக வேண்டி அந்த பஞ்சாபில் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு நபரை தேர்வு செய்து நீங்களே இந்த ராணுவ ராணுவத்தை கட்டுப்பாட்டிலே வைத்திருங்கள் என்று சொல்லி தன்னுடைய மேற்பார்வையிலே இந்த ரெண்டு துறைகளை உள்வா உள்நாட்டு நிர்வாகத்தையும் அதே போன்று இராணுவத்தையும் இரண்டாக பிரித்து, எல்லாம் தான் கையிலே வச்சிக்காம தனித்தனியாக துறை ரீதியாக பிரித்து கையிலே கொடுத்து மக்களுக்கு நீங்கள் நலனை செய்ய வேண்டும் என்று சொல்லி பிரித்து கொடுத்தார்கள் என்பது வரலாற்றிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதற்கடுத்து வந்த ஆங்கிலேயர்கள் அந்த வழிமுறையை பின்பற்றி இந்த ஆசிரியர் எழுதுகிறார், நெடுஞ்செழியன் எழுதுகிறார், இது கஜினி முகமதுனுடைய அந்த முன்மாதிரியை வைத்துக் கொண்டு ஆங்கிலேயர்கள் இந்த தேசத்திலே வருவாய்த்துறை, காவல்துறை என்று சொல்லி பல துறைகளை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அதை முன்மாதிரியாக வைத்து உருவாக்கி இங்கே ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்து விட்டு போனார்கள் மக்களின் நலனுக்காகவே என்று சொல்லி அந்த கரைக்கண்டம் கி நெடுஞ்செழியன் அவர்கள் தனது தனது வரலாற்று புத்தகத்திலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக முஸ்லீம்கள், குறிப்பாக முகலாய மன்னர்கள் இந்த தேசத்திலே ஆடம்பரமாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, அவர்கள் அந்த புறங்களிலே அவர்கள் இருந்தார்கள் என்பது சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக கல்வி, இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக வேண்டி பெரும்பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதையும் அன்பிற்கினியவர்களே இது போன்ற செய்தி நமக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது, அது சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதுபோன்று இன்னொரு வரலாற்று நிகழ்வு, குத்புத்தீன் ஐபக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மன்னர், நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், பாட புத்தகத்துல படிச்சிருப்போம். இவர் அந்த வரலாற்று புத்தகத்திலே இவரை பற்றி எழுதுகிற பொழுது இந்தியாவின் ஹாத்திம் தாய் என்று எழுதுகிறார். அந்த நெடுஞ்செழியன் இந்தியாவுடைய ஹாத்திம் தாய். ஹாத்திம் தாயா நமக்கு யாருன்னு தெரியும்? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே அதற்கு முன்னால் இருந்த ஒரு பெரிய கொடைவள்ளல், ஒரு பெரிய கொடைவள்ளல் ஹாத்திம் தாய் என்று சொல்லி அந்த பெயரை, ஹாத்திம் என்கிற அந்த பெயரை இந்த குத்புதீன் ஐபக் என்று சொல்லப்படக்கூடியவருக்கு பொருத்தி பார்த்து வரலாற்றிலே எழுதி வைத்திருக்கிறார். சொல்லுகிறார், குத்புத்தீன் ஐபக் இருக்கிறாரே, அவர் சமதர்ம சம தர்ம கொள்கையை கொண்டிருந்தார். முழுமையாக அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அப்படியும் இப்படியுமாக கொள்கையிலே சற்று மாறுபட்டிருந்தார் என்று குறிப்பிட்டுவிட்டு, சமதர்ம கொள்கை, எல்லோரையும் சமமாக பார்ப்பது என்று மாதிரியான ஒரு கொள்கையை கொண்டிருந்தார் என்றாலும் கூட அவர் லாக் பக்ஷ் என்று சொல்லப்படக்கூடிய லட்ச லட்சதானம் செய்யக்கூடியவர், யாரு கொடுத்தாலும் லட்ச லட்சம் தான் கொடுப்பார். கேட்டு வர்றவங்களா இருந்தாலும் சரி, வறியவர்களாக இருந்தாலும் சரி, தானே நேரடியாக கண்டுபிடித்து வறியவர்களுக்கு கொடுத்தாலும் சரி, தன்னிடத்தில் கேட்டு வரக்கூடிய அவர்களாக இருந்தாலும் சரி, லட்சங்களை கொடுப்பார். எனவே அவருக்கு லாக் பக்ஷ் என்று சொல்லி அவருக்கு ஒரு பெயரே வைக்கப்பட்டிருந்தது என்று சொல்லும் இந்தியாவினுடைய ஹாத்திம் என்று சொல்லி அன்றிலிருந்து இன்று வரை அவர் புகழப்படுகிறார் என்று சொல்லி அந்த வரலாற்று புத்தகத்திலே இந்த குத்புதீன் ஐபக் அவர்களை பற்றிய செய்தி சொல்லப்படுகிறது என்பதும், அன்பிற்கினியவர்களே, டெல்லியிலே குதுப் மினார் என்று சொல்லி ஒன்று இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். இதை கட்டியவர், ஆரம்பத்திலே கட்டியவர், முடித்தவர் வேறொரு முகலாய மன்னர். ஆரம்பத்திலே கட்ட ஆரம்பித்து அதை அடித்தளமிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு உயர்த்தி வைத்தவர் இந்த குத்புதீன் ஐபக்காக இருக்கிறார் என்று சொல்லியும், அன்பிற்கினியவர்களே, அந்த குதுப் மினாருடைய உயரம் இருக்கிறதே இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி. அதற்கு படிகளாக மேலே ஏறி செல்வதற்கு முன்னூத்தி பத்தொன்பது படிகளும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்று வரை உலக அதிசயங்களில் அது ஒன்றாக திகழ்கிறது. இந்த தேசத்திற்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டிக் கொண்டு சுற்றுலா என்ற என்ற அடிப்படையில், சுற்றுலாத்துறை கவருகிற அடிப்படையில் பொருளாதாரத்தை அது கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதும் மிகப்பெரிய உலக அளவிலான ஒரு மிகப்பெரிய அதிசயமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது, அடையாள சின்னமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதும் அந்த வரலாற்று ஆசிரியர் அந்த பத்த பக்கத்திலே பக்கம் எண்பத்தி ஐந்திலே பதிவு செய்து வைத்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த தேசத்திற்கு முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முகலாய மன்னர்களும் முடிந்த அளவிற்கு அவர்கள் நலவுகளை செய்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு நம்ம டெல்லி தலைநகர் நமக்கெல்லாம் தெரியும். இந்தியாவினுடைய தலைநகர் என்று சொன்னால் அது டெல்லி, நமக்கெல்லாம் தெரியும். அந்த டெல்லியை உருவாக்கியவர்களும் கூட முகலாய மன்னர்களாக இருக்கிறார்கள் என்பது நாம் அறிகிற செய்தியாக இருக்கிறது. யமுனை நதிக்கரையிலே அந்த டெல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா டெல்லி இருக்கிறது என்பதும், யமுனை நதி அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதும், அந்த நதிக்கரையிலே சுல்தான் ஜலாலுத்தீன் கில்ஜி என்று சொல்லப்படக்கூடியவர் ஒரு அழகிய மலர்கள் கொண்ட பூங்காவை, ஒரு தோட்டத்தை உருவாக்கினார் என்பதும், அதற்கு அடுத்து அப்படியே அங்கே பல இல்லங்களை, பல வீடுகளை, பலவிதமான வசதி வாய்ப்புகளோடு பல இல்லங்களை அமைத்து, வீடுகளை அமைத்து நகரை உருவாக்கினார் என்பதும் வரலாற்றிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் அந்த ஜலாலுத்தீன் கில்ஜி அவர்கள் அந்த அங்கேயே யமுனை நதிக்கரையையே தலைநகராக கொண்டு இந்திய தேசத்தை ஆட்சி செய்திருக்கிறார் என்பதும் வரலாற்று பக்கங்களிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அந்த கில்ஜி வம்சத்தினுடைய முதல் சுல்தான் இந்தியாவுக்கு அளித்திருக்கிற ஒரு மிகப்பெரிய நன்கொடை இருக்கிறதே, அது புதுடெல்லி என்று சொல்லி அந்த வரலாற்று ஆசிரியர் தனது பக்கங்களிலே அதை பதிவு பதிவு செய்து பதிவு செய்து வைத்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அதே போல இவரை பற்றி, சுல்தான் ஜலாலுத்தீன் கில்ஜியை பற்றி பக்கங்களில் எழுதுகிறவர் சொல்லுகிறார், கல்வியாளர்களை மிகவும் போற்றக்கூடியவர். ஒரு கல்வியாளர் சொன்னா அவரை கண்ணியப்படுத்தக்கூடியவர், அவர் கல்விக்கான செயல்பாடுகளை செய்வதற்காக வேண்டி என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ அவைகளை எல்லாம் வழங்கக்கூடியவர் என்று சொல்லி சுல்தான் ஜலாலுதீன் கில்ஜி அவர்களை பற்றி வரலாற்று பக்கங்களிலே அவர் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதும், எண்ணற்ற அறிஞர்கள் இவரது தர்பாரிலே எப்பொழுதுமே அமர்ந்து மொழி வளர்ச்சிக்காக வேண்டியும் கலை வளர்ச்சிக்காக வேண்டியும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு கல்வியாளர்களை போற்றினார், ஊக்குவித்தார் என்று சொல்லி, கல்விக்கு பாடுபட்டார்கள் என்று சொல்லி அன்பிற்கினியவர்களே வரலாற்று பக்கங்களிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு படிக்காம நாட்டு மக்கள் படிக்காமல் இருக்க வேண்டும். படிக்காம இருந்தாதான் நம்ம என்ன செய்ய முடியும்னு சொன்னா அரசியல் அமைப்பு சட்டத்தை இல்லாமல் ஒழித்துவிட்டு மதத்தை முன்னிலைப்படுத்தி கடவுளை முன்னிலைப்படுத்தி மக்களை என்ன செய்யலாம், நம்ம நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி மக்களை மூடர்களாக மடையர்களாக ஆக்குவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு இந்திய தேசத்திலே, இந்திய தேசம் மட்டும் இல்ல, சவுதியில கூட இன்னைக்கு ஒரு செய்தியை நாம கேள்விப்பட்டோம். ஒரு ரெண்டு தினம் மூணு ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால ஒரு இந்த வாரத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. அங்கேயும் டாஸ்மார்க் மதுக்கடை பார்கள் ஓபன் செய்யப்பட்டிருக்கிறது, திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அதை விசாரிக்கிற பொழுது அது ஃபேக் நியூஸ் அல்ல, அது உண்மையான செய்திதான் சொல்லிட்டு சொல்லப்படுகிறது என்பதையும் பார்க்கும். அன்பிற்கினியவர்களே, அந்த மதுவை பற்றி எல்லா மதங்களுமே மதுவை விலக்கச் சொல்லுகிறது என்பதும், மது என்பது அது விளக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது என்பதும், அது இந்து மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி, ஜைன மதமாக இருந்தாலும் சரி, புத்த மதமாக இருந்தாலும் சரி, இன்ன பிற மதங்களாக இருந்தாலும் சரி, எல்லா மதங்களுமே மதுவை விலக்க வேண்டும், மது இல்லா மாநிலமாக, மது இல்லா பேரரசாக இந்த தேசம் திகழ வேண்டும் என்பதை எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட இந்த தேசத்தின் ஆட்சியாளர்கள் அதையே மூலதனமாக வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இதில் எந்த மாநிலமும் விதிவிலக்கல்ல. இந்திய தேசத்தினுடைய எந்த மாநிலங்களும் விதிவிலக்கல்ல. மதுவிலக்கு கொள்கையை கையில் எடுக்காமல் மதுவையே மூலதனமாக வைத்து ஆட்சி செய்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்ட அந்த மதுவை அன்றைய காலகட்டத்திலே முகலாயருடைய ஆட்சி ஆட்சியிலேயே அன்பிற்கினியவர்களே பூரண மதுவிலக்கு கொள்கையினுடைய தந்தை என்று போற்றுகிற அளவிற்கு அலாவுதீன் கில்ஜி என்று சொல்லப்படக்கூடிய கில்ஜி வம்சத்திலே வந்த அலாவுதீன் என்ற அந்த மன்னர் மதுவிலக்கு கொள்கையை தன்னுடைய ஆட்சியிலே அமல்படுத்தினார் என்று சொல்லி வரலாற்று பக்கங்களிலே சொல்லி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் அன்பிற்கினியவர்களே நாம் பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த தேசத்திலே முதன் முதலாக மதுவிலக்கு சட்டத்தை கொண்டு வந்தவர் அலாவுதீன் கில்ஜியாக இருக்கிறார் என்பதும் அன்பிற்கினியவர்களை நாம் பார்க்கிற செய்தி. ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் மக்களை போதையிலே வைத்து அவர்களை பேதைகளாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி, பைத்தியக்காரர்களாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி நடு தெருவிலே நடு ரோட்டிலே எங்கு வேண்டுமானாலும் விழுந்து கிடக்கலாம், மானமிழந்து கிடக்கலாம், அதை பற்றி ஆட்சியாளர்களுக்கு எங்களுக்கு கவலை இல்லை என்று சொல்லி மதுக்கடைகளை திறந்து வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் முகலாய மன்னர்கள் நாட்டு மக்களின் மீது, அவர்களின் உணர்வுகளின் மீது, அவர்களின் குடும்பங்களின் மீது அக்கறை கொண்டவர்களாக அந்த அலாவுதீன் கில்ஜி அவர்கள் அன்றே முதன் முதலாக இந்தியாவிலே மதுவிலக்கு சட்டத்தை அமல்படுத்தினார் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அன்பிற்கினியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக ஒரு குடியரசு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அந்த நடைமுறைகளை பின்பற்றி ஒரு நாடு இருக்கும் என்று சொன்னால் அந்த நாடு சுபிட்சம் பெறும் என்பதையும் அன்பிற்கினியவர்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. ஒரு செய்தியை நான் சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்ளுகிறேன். ஒரு நாடு சுபிட்சம் அடைய வேண்டும் என்று சொன்னால், மக்கள் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தலைவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் பாருங்கள். ஹியாரு அயிம்மத்திக்கும் உள்ளதீன துஹிப்பூனஹும் வ யுஹிப்பூனக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? அந்த தலைவரை நீங்கள் நேசிக்க வேண்டும். அந்த தலைவரை உங்களை உங்களை ஆட்சி செய்யக்கூடிய அந்த தலைவரை நீங்கள் நேசிக்க வேண்டும். மக்களை அந்த தலைவர் நேசிக்க வேண்டும். அப்படிப்பட்டவராக தான் இருப்பவர் தான் ஆட்சியாளராக ஆட்சி கட்டிலே இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அவர்தான் சிறந்த தலைவராக, ஹியார் அயிம்மத்திக்கும் தலைவர்களிலேயே சிறந்த தலைவராக இருக்கிறார்கள், ஆட்சியாளர்களிலேயே சிறந்த ஆட்சியாளராக இருக்கிறார்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, வயுஸல்லூன அலைக்கும் வதுஸல்லூன அலைஹிம். அது மட்டுமல்ல, உங்களுக்காக வேண்டி அவர் என்ன செய்யணும்னு சொன்னா இறைவனிடத்திலே கரமேந்தக்கூடியவராக இருக்க வேண்டும். நாட்டு மக்கள் நல்ல விதமாக இருக்க வேண்டும், எல்லா சுபிட்சங்களையும் பெற வேண்டும், பொருளாதார வளர்ச்சி பார்க்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று எல்லா விதமான விஷயங்களுக்கும் ஒரு தலைவர் மக்களுக்காக வேண்டி பிரார்த்திக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அதே போன்று இந்த மக்கள் அந்த ஆட்சியாளர், அப்படிப்பட்ட அந்த ஆட்சியாளருக்காக வேண்டி, ரப்பே இப்படிப்பட்ட ஆட்சியாளரை நீ ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாய், இவர் நல்ல விதமாக இருக்க வேண்டும், இவருடைய ஆரோக்கியத்தை கொடு, இவருக்கு எல்லா விதமான பாக்கியங்களை கொடு என்று சொல்லி மக்கள் பிரார்த்தனை செய்கின்ற நிலை உருவாக வேண்டும். அதுதான் சிறந்த மக்களாட்சியாக இருக்கிறது, அதுதான் ஜனநாயகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தலைவர் தான் சிறந்த தலைவராக இருக்கிறார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, வஷிராரு ஐம்மாத்திக்கும், கெட்ட தலைவர் யார் தெரியுமா? கெட்ட ஆட்சியாளர் யார் தெரியுமா? அல்லதின துபுகிலூனஹும், எந்த ஆட்சியாளரை பார்த்து கோப பார்வைகளை நீங்கள் வீசுகிறீர்களோ, கோப வார்த்தைகளை நீங்கள் வீசுகிறீர்களோ, இவன் எப்ப போய் சேருவானோ, எப்ப இவனுக்கு அழிவு வருமோ, மக்கள் சொல்றதை பார்க்கிறோமா இல்லையா? அது மாதிரியான கோபத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் நல்ல தலைவர்கள் அல்ல. அல்லது மக்கள் மீது கோபம் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர் தலைவராக இருப்பான் என்று சொன்னால் அவனும் நல்ல தலைவர் அல்ல, நல்ல ஆட்சியாளர் அல்ல என்று சொல்லி சொல்லிட்டு சொன்னாங்க. சொல்றாங்க, தல் ஊனகும், அந்த ஆட்சியாளர் மக்களை சபிப்பான், மக்கள் ஆட்சியாளரை சபிப்பார்கள். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி முஸ்லீமிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக இந்த தேசம் அன்பிற்கினியவர்களே ஒரு நல்ல ஆட்சியாளரை பெறட்டும், நல்ல ஜனநாயகத்தை பெறட்டும், அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு தலைவரை இந்த தேசம் காணட்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிய வேண்டும். அதைத்தான் தன் திருமறையிலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நபியை நீங்கள் சொல்லுங்கள், குலில்லாஹும்ம மாலிகுல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா. அல்லாஹ் யாருக்கு ஆட்சியை அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அவர்களுக்கு கொடுக்கிறான். யாரை கண்ணி யாரை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களை அகற்றுகிறான். யாரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கிறான். வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. யாரை இழிவுபடுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களை அல்லாஹ் இழிவுபடுத்தி விடுகின்றான் என்று சொல்லி எல்லா நலவுகளும் அல்லாஹ்வுடைய கரங்களிலே இருக்கிறது. எனவே நீ மக்களே, ஜனங்களே என்று சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நல்ல ஆட்சியாளர்களை நீங்கள் கேளுங்கள். நல்ல ஆட்சியாளர்கள் உங்களுக்கு ஆட்சி செய்வதற்கு ரப்பிடத்திலே கேளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, நல்லதொரு ஆட்சியாளரை வருங்காலத்திலே இந்த தேசம் பெறட்டும், மக்கள் சுபிட்சம் பெறட்டும், ஜனநாயகம் தளிர்க்கட்டும், ஜனநாயகம் மிளிரட்டும். அன்பிற்கினியவர்களே, குறிப்பாக அரசியல் அமைப்பு சட்டம் இந்த தேசத்திலே உயிரோடு இருக்கட்டும். அதற்கான வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.